ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பிரச்சனைகள் இல்லாத மனிதர்களும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் பார்க்கவே முடியாது. ஏதோ ஒரு வகையில் எல்லா வளமும் இருந்தாலுமே மன கஷ்டம்னு இருக்கும், இல்லை வேறு ஏதாவது கஷ்டம்னு இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு சில நேரங்களில் நம்மை அறியாமலேயே பெரிய பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியாமலையும், இல்லை ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே அதையுமே தீர்க்க முடியாமல் நம்ம திண்டாடி கொண்டு இருப்போம். சிக்கி தவிப்பவர்கள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இன்றைக்கு நம்ம நைட்டு தூங்க போகிறோம்னா இரவு தூங்க போகும் பொழுது இந்த இரவு இப்படியே நீடிக்கணும், மறுநாள் விடியவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கூட சிலருக்கு எண்ணங்கள் தோன்றும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அவர்களுடைய மனதில் அந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் குழம்பி போய் ரொம்ப மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. உங்களுக்கு இந்த பரிகாரமானது இப்போ சொல்கின்ற எந்த ஒரு எளிய பரிகாரமானது பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைகளையுமே தீர்க்க வல்லதாக இருக்கும். அதற்கு நம்ம பெரிய அளவில் நம்ம இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்லாம் கிடையாது. இரவு தூங்கும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்துவிட்டு தூங்கினாலே மிகவும் நன்மை அளிக்கக்கூடியது தான். எல்லா குழப்பமான விஷயங்களும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுமே நமக்கு தீர்ந்து போய்விடும் அப்படிங்கிறது தான். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான தீர்வு ஒன்றை அந்த ஆண்டவன் இதன் மூலியமாக நமக்கு காட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான். அதனால் எதை நினைத்தும் பயப்படாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு கட்டாயம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதில் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. இந்த ஒரு முறையை நம்ம தூங்க செல்வதற்கு முன்னாடி எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக முதல்ல பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். வலது கையில் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம வைத்து கொள்ளணும். இந்த பரிகாரத்திற்கு முக்கியமாக தேவைப்படுவதே இந்த ஒரு எலுமிச்சம்பழம் தான். இதைத்தான் நம்ம தலையணைக்கு அடியில் வைத்து தூங்க வேண்டும்.
இந்த பழத்தில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு கரும்புள்ளிகளுமே இருக்கக்கூடாது. சேதமடையாமல் நல்ல பழமாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்கி கொள்வது மிகவும் நல்லது. கிழக்கு பார்த்தவாறு பார்த்திங்கன்னா நின்று கொண்டு உங்களது வலது உள்ளங்கையில் பார்த்திங்கன்னா அந்த பழம் இருக்கும் வகையில் வைத்துக்கொண்டு உங்களது குலதெய்வத்தை பார்த்திங்கன்னா மனதார நினைத்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அது எந்த அளவுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருந்தாலுமே
நாளைக்கு விடியும் வேளையில் எனக்கு அது முழுவதுமாக சரியாக வேண்டும் என்று அந்த வேண்டுதல்கள் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே இந்த ஒரு வேண்டுதலை வைத்து கொண்டு வாய்ப்பு கிடைத்தால் அந்த பிரச்சனை வாய்விட்டு கூட அந்த எலுமிச்சை பழத்திடம் நம்ம சொல்லலாம். மனதார நம்ம வேண்டிக் கொண்டாலும் சரி, இல்லை வாய்விட்டு கூறி நம்ம அதை தீர்க்கணும்னு நினைத்தாலும் சரி, இந்த விஷயத்தை முதல்ல செய்வதற்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முழு நம்பிக்கை வேண்டும். அதுவும் மனதார நம்ம நினைக்கும் பொழுது இந்த நம்பிக்கை இல்லாமல் நம்ம செய்யும் பொழுது அது சுத்தமாக நமக்கு பலன் அளிக்காது. அதனால் மனதார வேண்டுனாலும் சரி, இல்லை வாய் விட்டு கூறினாலும் முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு முறையை மேற்கொள்ளுங்க. நிச்சயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலுமே அது சரியாகிவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், அது எந்த வகையில் நம்மளுடைய பரிகாரங்கள் எல்லாவற்றிற்குமே எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா ஒரு மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இது. ஏன்னா அது தெய்வக்கனி தேவக்கனி என்றும் சொல்லப்படும் ஒரு பழம். அந்த பிரச்சனையானது பார்த்திங்கன்னா அந்த பழமானது நம்மளுடைய அந்த தெய்வத்திற்கு கொண்டு சென்று அந்த பிரச்சனையை தீர்வு காண்பதற்கான வழிமுறைகளை இரவு நேரத்திலே நமக்கு செய்து முடிக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் முழு நம்பிக்கையோடு அதை நம்ம செய்ய வேண்டும். இப்படி உங்களது உள்ளங்கையில் வைத்து வேண்டுதலை சொன்ன எலுமிச்சம்பழத்தை நீங்கள் தூங்க செல்லும்போது உங்களுடைய தலையணைக்கு அடியில் வைத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது யாரு கூடவும் நம்ம தூங்கக்கூடாது. தனியாக தான் படுத்திருப்பது மிகவும் நல்லது. தனியாக என்றால் உங்களுக்கென்று தனி பாய் விரித்து கொள்ளுங்கள். அதாவது பெட்டில் படுத்தீங்கன்னா கூட தனியாக நம்ம படுத்துக்கொள்வது தான் நல்லது. உங்களுக்கென்று ஒரு தலையணை வைத்து கொள்ளுங்கள். அந்த பாயில் யாரும் தூங்க வேண்டாம், அவ்வளவுதான். சில பேருக்கு இது மூட நம்பிக்கையாக தோன்றலாம். இதை வச்சா எப்படி நம்ம பிரச்சனையை இது தீர்வு பண்ணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் நமக்கு சந்தேகங்கள் ஏற்படும். இப்படியான சந்தேகங்களோடு நம்ம இதை செய்தோம் என்றால் கட்டாயம் நமக்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வு ஏற்படாது. நமக்கு தெரியும் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, இது எப்படியாவது சால்வ் பண்ணி ஆகணும். அந்த சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்கு அது கட்டாயம் புரியும். அதனால் எந்த ஒரு மனசஞ்சலமும் இல்லாமல் இதை செய்து பாருங்கள். இது வந்து இந்த கனி வந்து நமக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்காது. இதன் மூலியமாக பார்த்திங்கன்னா அந்த இறைவனே நமக்கு வேறு ஒரு மூலமாக வந்து அதை தீர்த்து வைப்பதற்கான வழிவகைகளை செய்து வைப்பார். எல்லா விஷயத்திலேயுமே நம்பிக்கையின் பாத்திரமாக தான் எல்லாமே அடங்கியிருக்கிறது. நீங்கள் ஒரு வேலைக்கு செல்லணும், ஒரு போட்டியில் கலந்துருக்கணும், எல்லாத்துலேயுமே இந்த நம்பிக்கையோடு நம்ம முயற்சி செய்யும் பொழுது தான் அதில் வெற்றி காண முடியும். அதே மாதிரி தான் ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களுமே முழு நம்பிக்கையோடு ஈடுபாடோடு நம்ம செய்யும் பொழுது தான் அதில் நமக்கு ஒரு நல்ல பலனானது கிடைக்கும். மறுநாள் காலை எழுந்தவுடன் அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் வீட்டிற்கு வெளியே நின்று பார்த்தீங்கன்னா உங்கள் தலையை 3 முறை சுற்றி அந்த பழத்தை இரண்டாக உடைத்து, அதாவது வெட்டி தூக்கி போட்டு விட வேண்டும். பிறகு வந்து நீங்கள் எப்பவும் போல் குளித்து கொள்ளுங்கள், தலைக்கு குளித்து கொள்ளலாம், அவ்வளோதான். நீங்கள் எந்த பிரச்சனையை சொல்லி இந்த பரிகாரத்தை செய்கிறீர்களோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு காண முடியவில்லையோ அதற்கான உண்டான தீர்வினை இந்த பிரபஞ்சமும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களுக்கு அந்த தீர்வுக்கான வழிவகைகளை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதான். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா தவறுகளை செய்து கொண்டு இறைவனிடம் போய் காப்பாற்று அப்படின்னு வேண்டுவதை தவிர்த்து விடுங்க. ஏதாவது தெரியாமல் நம்ம தவறு செய்துட்டோம், இல்லை ஏதாவது வீண் பழி விழுந்துருச்சு, இப்படியான விஷயங்களுக்கு மட்டுமே நம்ம இறைவனிடம் தீர்வு காமிக்கணும். நம்ம கொழுப்புக்குன்னு வம்படியாக பார்த்தீங்கன்னா யாரையாவது நம்ம தீங்கு விளைவித்து விட்டு அதிலிருந்து தப்பிப்பதற்கு நம்ம எந்த வகையிலேயுமே பார்த்தீங்கன்னா தீர்வு காண முடியாது. ஏன்னா அதற்கான தவறு செய்ததற்கான தண்டனையை அனுபவித்து தான் ஆகணும். அதனால் ஏதாவது இக்கட்டான ஏதாவது துயரத்தில், நம்ம கஷ்டத்தில், பண கஷ்டம், மன கஷ்டம் இப்படின்னு இருக்கும். அதிலேருந்து விடுபடுவதற்கு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை வீண் பழிகள் இப்படி பலவாறான விஷயங்கள் இருக்குது நல்ல வழிகள்லேயே, அதற்கு மட்டுமே இதை யூஸ் பண்ணுங்கள். தேவையில்லாமல் ஏதோ தவறு செய்துட்டு அதிலேருந்து தப்பிப்பதற்காக இந்த முறையை நம்ம கையாள வேண்டாம். ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரமானது நமக்கு பலனை கொடுக்குமா என்று சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். அது உங்களுடைய பிரச்சனையை பொறுத்தது. ரொம்பவும் பெரிய பிரச்சனை, தீர்க்கவே முடியலை, ரொம்ப நாளாக அது இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 11 நாட்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம எலுமிச்சம்பழத்தை வைத்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். பிரச்சனை கொஞ்சம் எளிமையானது எனும் பட்சத்தில் 3 நாட்கள் இந்த பரிகாரத்தை செய்தாலே போதுமானது. ஆண்கள் பெண்கள் என்று யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப உறவுகள் ஒன்று சேர, தீர்க்க முடியாத சொத்து பிரச்சனைகள் தீர, நல்ல வேலை கிடைக்க என்று எந்த நன்மைக்காகவும் இந்த பரிகாரத்தை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். எல்லா வழியிலையுமே பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே நம்ம அது சீக்கிரம் நமக்கு நல்ல வழியில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நம்ம மேற்கொள்ளணும். தவறான பாதையில் தவறான விஷயங்களுக்கு நம்ம இதை பயன்படுத்தும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் இது நமக்கு எதிர்வினையாக வந்துவிடும். அதையும் இந்த இடத்துல நம்ம நோட் பண்ணிக்கிடணும். அதனால் தவறு செய்துட்டு அதிலிருந்து தப்பிப்பதற்காக நம்ம ஆன்மீகத்தில் எதுலேயுமே நுழையக்கூடாது. அது இன்னும் நமக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்தி விடும். தவறு நம்ம தெரிஞ்சே செஞ்சிட்டோம்னா அதிலிருந்து தப்பிப்பது அப்படிங்கிறது அந்த நேரத்தில் வேணால் நம்ம தப்பித்திடலாம். ஆனால் கர்மா அப்படிங்கிறத யாருமே மறக்க முடியாத ஒன்று. அது கட்டாயம் பார்த்திங்கன்னா நமக்கு பூமராங் மாதிரி திரும்ப வந்து நம்மிடமே சேர்ந்து விடும். எந்த மூலியமாக நம்ம அந்த தவறு செய்தோமோ அந்த தவறு நமக்கு வேறு ஒரு மூலியமாக வந்து தண்டனையை கொடுத்து விடும். அதனால் நல்ல விஷயங்களுக்காக நல்லதை மட்டுமே செய்து கொண்டு வாழ்க்கையை நம்ம நகர்த்தி கொண்டு போகணும். தவறான பாதைக்கு ஆசைகளுக்காக நம்ம மயங்கி எல்லாமே நமக்கு சீக்கிரம் கிடைக்கணும் அடையணும்னு நம்ம சில விஷயங்களை தவறாக பயன்படுத்தும் பொழுது அது நமக்கு பெருத்த வாழ்க்கை முறையில் நமக்கு பெருத்த கஷ்டத்தை கொடுத்துரும். சில பேர் இப்போ நிறைய கஷ்டங்கள் இதெல்லாம் படுறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா கர்ம வினைகள் காரணமாக தான். அதனால் வாழ்கிற வாழ்க்கையில் எப்பொழுதுமே நம்ம நல்ல முறையில் சிந்தனை செய்து கொண்டு ஒழுக்கத்தோடு வாழும் பொழுது இவ்வாறான விஷயங்கள்லேருந்து நம்ம விடுபட்டு விடலாம் அப்படிங்கிறது. இந்த கலியுகத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நல்லவை தீமை இரண்டுமே ஒரு மனிதனிடம் இருக்கத்தான் செய்யும். அதை எவ்வாறு அவன் வெளிப்படுத்துகிறான், இரண்டு குணத்தில் எது அவனுக்கு சரின்னு தெரியும், தெரிந்துமே அவன் அதை வெளிப்படுத்துகிறானா இல்லையா அப்படிங்கிறதான் இறைவன் நம்மிடமிருந்து பார்ப்பது. நம்ம இப்போ அந்த தவறுகளை செய்துட்டு இறந்துட்டாலுமே இந்த உடல் மட்டும்தான் அழிந்து போகுமே தவிர அடுத்து அந்த உயிரானது வேறொரு உடலுக்கு தான் செல்லும். அப்போ இந்த உடலில் செய்த அந்த அனைத்து பாவங்களுமே அந்த உடலுக்கு திரும்ப சென்று அதன் மூலியமாக அந்த உயிர் வாட்டி வதைக்கப்படுகிறது. இதுதான் நம்ம கர்மவினை என்று கூறுகிறோம். அதனால் வாழ்கின்ற வாழ்க்கையில் நல்ல வேலை செய்து கொண்டு நல்ல முறையிலே வாழும் பொழுது எல்லாமே நமக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும். இந்த பிறவி பிணியிலிருந்தும் முக்தி அப்படிங்கிற அந்த ஒரு மோட்சத்தை இறைவன் நமக்கு அருள் பாலிப்பார் அப்படிங்கிறது தான்.
அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை நல்லவைக்கு செய்து பாருங்கள். கட்டாயம் எல்லா பிரச்சனைகளுமே தீரும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.